ஹாய் சகோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Deepa sister again welcome. Maha Ratheesh Mahabharathi, உங்கள் பேர் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. ஹாய் திஹன் bro, hi bro. SS Anna, SS Anna hi. Banu sister, நான் இன்னும் அதை ஷார்ட்ஸாக மேக் பண்ணல, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, கண்டிப்பாக நான் அதை போடுறேன். சார் பூச்சி சிஸ்டர் கமெண்ட் பண்ணதுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லினே, கண்டிப்பாக நான் கமெண்ட்டை பார்க்குறதுல ஸ்க்ரோல் பண்ணுறதுல மிஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் சிஸ்டர். ஆனால் உங்கள் பேர் வந்துட்டு என்னோடய லைஃப்பில் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, அவங்களுக்கு நான் இந்த பேர் தான் வச்சேன். ஃபயர் சிஸ்டர், ரொம்ப thanks sister. Sir sister ரொம்ப சதி பண்ணுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. ஆமாம் சிஸ்டர், 2 டேஸாக கோமாவுக்கு போயிட்டீங்களா அப்படின்ட்டு திகா சுரேஷ் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. கோமாலாம் இல்லை, கொஞ்சம் பிரேக்கு, அதுவும் வேதம்லாம் எடுங்க, அதுவும் அமைஞ்சு போச்சு சிஸ்டர். காதல் புறாக்கள்ங்கிறது நல்லா தான் இருக்குது. புஷ்பா அப்புறம் இனியா சிஸ்டர், ஃபங்க்ஷன் எப்படி போச்சு? மணி மணி சிஸ்டர், அவ்வளோ ஹார்ட் போட்டு வச்சுருக்கீங்க, உங்களுக்காக என்னோட ஹார்ட் எப்போ வெயிட்டிங்கில் இருக்கும் சிஸ்டர். ஸ்ரீ சிஸ்டர், நீங்கள் பண்ண கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் காதலுக்காக எவ்வளோ வேணும் தாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பார்த்தீங்களா, வேறு லெவல் சிஸ்டர். தி சிஸ்டர், உங்கள் எமோஷன் எனக்கு ரொம்ப புரியுது. இளவரசியை கொலை பண்ணிட்டாங்க, ஆனால் ஹீரோ வந்து சுயநலமாக யோசிச்சு கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்படின்ட்டு. ஏன்னா அவன் வந்துட்டு உண்மையான கதையில் ஹீரோ மனசில் வச்சான். எப்பவும் ஒன் சைட் லவ் யாருக்குமே புரியாது, அது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். Jeswari sister, hello heart sister, hi sister. Bro, heroine கூட இருந்தால் ஹீரோ நல்லவனாக தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 thanks bro. Deepa sister, twist மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் ஷாக்கான ரியாக்ஷன் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thanks sister. குடி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks sister. T sister, hero நல்லா வந்து தெரியாமல் ஹீரோயின் ரிவெஞ்ச் எடுக்கிறது கொஞ்சம் கடுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திமா சிஸ்டர், மறுபடியும் நீங்கள் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருங்க. சார் எம்டி ட்ரூ லவ் நம்ம பக்கத்தில் தான் இருக்கும், அது நமக்கு தெரியாது. இன்ன வரைக்கும் நானும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சா முதல்ல நம்ம சகோஸ்க்கு தான் சொல்லுவேன். கோபிகா எம், கண்டிப்பாக ஹீரோயின் லாஸ்ட் எபிசோடில் மாஸ் காட்டுவா, அதுக்கு நான் ஃபுல் கேரண்டி. ராமன் என்கின்ற ஒரு சிஸ்டர், ஆமாம் பிரின்சஸ் பாவம் தான், பட்டு பிரின்சஸ் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அரண்யா குயின் ஹாய் பிரிட்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு க்யூரியாசிட்டி தாங்க முடியல. இனியா சிஸ்டர், இதே கமெண்ட்டு சேமாக 3 பேர் கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ட்ரூ லவ்ங்கிறது நம்ம ரொம்ப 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 பக்கத்தில் இருப்போம், நமக்கு தெரியாது அப்படிங்கிறத நிறைய பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க அப்படின்ட்டு நான் சொல்ல முடியாது, ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டெலாம் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு அப்படிங்கிற மாதிரி மேரேஜ் பண்ணியிருக்கான்.
True pure love. Last எபிசோட்ல என்ன ஆச்சுன்னா, நம்ம இளவரசியை கொன்னு அவங்க தூக்கு போட்டு இறந்த மாதிரி செட் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் எப்படி வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு ஹீரோவும் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்ப, ஆனா இந்த விஷயத்த வெளியில சொல்லி தான் எல்லாருமே பண்ணோம், நான் இன்னைக்கு இது மூலியமா பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த எல்லாத்துக்குமே சொல்றாங்க. அது ஹீரோயின் கொஞ்சம் வருத்தமா இருக்கா. ஏன்னா சின்ன வயசுல ஹீரோயின், அதுக்கப்புறம் இளவரசி, அப்புறம் குய், அப்புறம் ஹீரோ எல்லாருமே 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருப்பாங்க. அதனால இப்போ அவ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்காக ஃபீல் பண்ணி எல்லாருமே ஒன்னா சரக்கடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க மறுபடியும் ஒயின் குடிச்சு அந்த இறுதி சடங்கை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இளவரசியோட அப்பாவுக்கு எப்படியோ அங்க இருக்கிறவங்களால தெரிய வருது. அவரு வந்துட்டு கத்தி கதறிட்டு இருக்காரு, என் பொண்ணு இறந்துருக்க மாட்டா, இது பொய் சொல்றீங்க பொய் சொல்றீங்க அப்படின்ட்டு அவரு கதறிட்டு இருக்காரு. அதே நேரம் அங்க ஹீரோயின் வரா. அவ சாவுக்கு நீ காரணமா, நீ காரணமா, கண்டிப்பா நீயா இருக்க மாட்ட, அவன் மேல வச்சிருந்த காதலால் அப்படி பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவனை நீ நம்பவே நம்பாத, உனக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன், உன்னோட குடும்பத்தை கொன்ன நான் தான் ஃபர்ஸ்ட் ஆள் அனுப்புனேன், ஆனா அதுக்கு முன்னாடியே வேற யாரோ வந்துட்டு உன்னோட குடும்பத்தையும் உன்னோட ஆட்களையும் கொன்னுகிட்டு இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னு என் கண் கூட பார்த்தப்பதான் தெரிஞ்சுது, அது வேற யாருமே கிடையாது, அது ஹீரோ தான் அப்படின்னு. அதனால நான் சொல்றேன், அவனை நீ நம்பவே நம்பாத அப்படிங்கிறப்ப ஹீரோயினுக்கு மறுபடியும் ஹீரோ மேல கோபம் வருது. ஆக மொத்தத்துல இந்த விஷயத்த அவன் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு தான் அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தா. அந்த கடுப்புலயே ஹீரோவை போய் பார்க்க போறா. ஹீரோ அவனோட லாக்கர்ல வந்துட்டு இவ தேடிட்டு இருக்க அந்த களஞ்சியம், அதாவது அந்த வேத களஞ்சியம்னு சொல்ற இடத்தோட கீயை வச்சிருந்திருப்பான். அதை பார்த்துருப்பா ஆல்ரெடி. அதை எப்படியாவது எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இப்ப போறா. ஹீரோ ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்கான். உடனே எனக்கு பசிக்குது, எனக்கு ஏதோ சமைச்சு எடுத்துட்டு வரியா அப்படின்னு ஹீரோட்ட சொல்லிட்டு அந்த கீயை அவ எடுத்துக்கிறா. ஹீரோ ஒன்றும் தெரியாத மாதிரி அவங்களுக்கும் அதுக்கு ரெண்டுக்கல, ஏன்னா அவ மேல இருக்கிற நம்பிக்கையால. அடுத்த நாள் காலையில ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் நடக்குது. ஆனா அந்த லேடி, அதாவது ஹீரோயின் காப்பாத்தினால அந்த லேடி அவங்க ஏதோ பிளானோட தான் வந்திருக்காங்க. ஹீரோயின் அப்படியே மணப்பெண் ட்ரெஸ்ல வந்து நின்ன உடனே ஹீரோ அப்படியே ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கான். அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்க போக அந்த வேத களஞ்சியம்ங்கிற இடத்துக்கு ரெண்டு பேருமே நடந்து போறாங்க. அது போயிட்டு இருக்கையில ஊர் மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரோட ஜோடி ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஏற ஏறவும் தான் அப்பா குற்றம் இல்லாதவர் நிரூபிக்கிறதுக்காக நான் போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கா. மேலே போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அங்க இருக்கிற தீபத்தை வணங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இன்னொரு படம் உள்ள வருது, அந்த கிளர்ச்சி படை. அது வேற யாரோடமும் கிடையாது, ஹீரோயினை ஒரு டைம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அப்யூஸ் பண்ண பார்த்துருப்பான்ல இன்னொரு இளவரசன், அவன் தான் அந்த லேடியோட ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஹீரோவை அழிக்க பிளான் போட்டு இப்ப கரெக்டான நேரத்துல உள்ள வராங்க.
அவங்க ரெண்டு பேரும் அங்க கல்யாணம் பண்ணிக்கிற மைண்ட் செட்ல இருக்கிறப்ப அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு 3 பேர்த்த அம்போட நிப்பாட்டி அந்த இடத்த தாக்க சொல்லிட்டு கீழே இருக்கிற படை வீரர்கள் கூட சண்டை போடுறதுக்காக அவனோட படையை கூப்பிட்டு வந்திருக்கான். ஹீரோயினோட அண்ணன் நிக்கிறான். அப்போ தன்னோட அப்பாவை தான் கண்ணு முன்னாடியே குத்தி கொன்ன ஒரு ஆளை அவங்க படக்குள்ள பாக்குறான். நீ நீ ஓ நீ இன்னும் சாகலையா, எங்க பிளானோட முதல் துருப்புச்சீட்டே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஹீரோயினோட அண்ணனுக்கு அப்பதான் புரியுது, ஹீரோ மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, அவங்க அப்பாவை ஃப்ரேம் பண்ணதும் கொலை பண்ணதும் வந்துட்டு இந்த இளவரசோட ஆட்கள் தான் அப்படிங்கிறது அப்பதான் அவனுக்கு புரியுது. இது எப்படியாவது அவனுக்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கிறப்பயே அந்த 3 பேர் அம்பு வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க அந்த மண்டபத்தை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தாக்குறப்ப ஹீரோவும் எங்கேயோ சதறி விழுறான், ஹீரோவும் எங்கேயோ சதறி விழுறாங்க. உடனே குயி இருந்துட்டு அங்க இருக்கிறவங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கான். ஹீரோவும் அங்க வர்றவங்கள சமாளிச்சு சண்டை போட்டுக்கிட்டு ஹீரோனோட பணிப்பெண்ணை பார்த்து கேட்கறான், அவ எங்க அவ எங்க அப்படின்னு கேட்கும்போது அவ அந்த களஞ்சியத்துக்குள்ள போயிட்டா, வேத களஞ்சியத்துக்குள்ள போயிட்டா அப்படின்னு. சரி ஹீரோனை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு அவன் உள்ள போறப்ப ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னா கழுத்துல கத்திய வைக்கிறா. என்ன என்ன இது என்ன இது, எங்க அப்பா குற்றம் இல்லாதவர்னு உனக்கு முன்னாடியே தெரியும், அப்படி தெரிஞ்சும் நீ என்ன பண்ண, என் ஃபேமிலியை கொன்ன, உன் ஃபேமிலியை நான் கொல்லவே கிடையாது, அது இல்லாமல் அவங்கள காப்பாற்ற தான் நான் பார்த்தேன், இந்த விஷயம் எனக்கு தெரியும், ஆனால் அவர் எந்த சூழ்ச்சியில் அடிபட்டாரு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாகவே தெரியவே தெரியாது, உன்னோட ஃபேமிலியை நான் பாதுகாக்க தான் ட்ரை பண்ணுங்கிறப்ப அவனோட கழுத்தில் கத்தி வச்சு ஒரு நிமிஷம் இரு, அப்போது உனக்கு எந்த விஷயமும் மறந்து போகலையா, எல்லாமே நினப்பு இருக்கா? ஆமாம் எனக்கு எல்லாமே நினப்பு இருக்கு. அப்போது இவ்வளோ நாள் என்ன லவ் பண்ணுறேன், என் மேலே காதல், இந்த கல்யாணம் எல்லாமே பொய் தான், எல்லாமே எங்கள் அப்பாவுக்காகவும் எங்கள் அப்பா துரோகம் இல்லாதவர் நிரூபிக்கிறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். நீ கொஞ்சம் நஞ்ச கொடுமையாக பண்ண, என்னை எவ்வளோ கொடுமைப்படுத்துற, 3 வருஷம் 3 வருஷம் உனக்கு அடிமையாக இருந்தேன், அது இல்லாமல் உன்னோட காதலி என்ன, நீ என்ன பண்ண, என்ன ஒரு விபச்சாரி மாதிரி வித்த, இது எல்லாமே நீ பண்ண தப்பு தான், நான் பண்ண தப்பு தான், ஆனால் உன் மேலே வச்ச காதல் மட்டும் உண்மையானது, நீ எப்பவுமே என்னை விட்டு போகக்கூடாதுன்னு நினச்சிருவையே, உன்னை நான் விட்டு கொடுக்கணும்னு நினச்சதே இல்லை, எல்லாம் போய் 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 எல்லாமே இந்த விஷயத்த மறைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நீ என்னை கட்டுப்படுத்தி வச்சிருந்திருக்க. இப்போ நீ என்ன சொல்ல வர? எங்கள் அப்பாவோட சாவுல உனக்கும் பங்கு இருக்கு, அதான் சொல்ல வரேன், கண்டிப்பாக இல்லவே இல்லை அப்படின்னு. இப்போ என்ன இப்போ என்ன என்னை குத்த போறியா? குத்த அப்படின்னு அவன் பக்கத்தில் போகிறப்ப அவன் வயிற்றுக்கு நேராக கத்தி நிப்பாட்டுறா. அவன் என்ன பண்ணுறான்னா இதுக்கு நான் தகுதியானவன் தான் சொல்லி அவன் அவனே குத்திக்கிறான். ஹீரோனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. காதலுக்கும் தான் அப்பாவுக்கும் மத்தியில மாட்டிக்கிட்டு இவ முழிக்கிற நடம் இருக்கு.
அப்போ அந்த இடம் எல்லாம் அவங்க அம்பு விட்டு அம்பு விட்டு அதுலேருந்து நெருப்பால் அந்த இடம் பற்றிக்கிட்டு எரியுது. அப்படி எரியறப்ப அங்கே இவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் ஒரு நெருப்பு கட்டை வந்து விழுது. அந்த ஆண்ட நெருப்புல ஹீரோயின் எரிஞ்சு சாகிற மாதிரி தான் இவனுக்கு தோணுது. அதுக்கப்புறம் இன்னொரு குண்டு அங்கே விடுறது. அப்புறம் பார்த்தா ஹீரோவையும் காணும் ஹீரோயினையும் காணும், அவங்க எங்கேயோ தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த நாட்டை கைப்பற்றுனது யாருன்னு பார்த்தா அந்த புதுசாக வந்த இளவரசர் தான் கைப்பற்றிருக்கான். என்ன பண்ணியிருக்கான்னா ஹீரோயின் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தால அதை யூஸ் பண்ணி இவங்க வந்துட்டு ஹீரோ ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க. அதுதான் இவங்களோட பிளானு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பையன் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ ஹீரோ இருக்கான் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ரிவெஞ்சும், அதுவும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தான் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஹீரோவையும் ஹீரோயினையும் கண்டுபிடிக்கிறதுக்காக இவன் நிறைய இடத்துக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கான். அவங்க உயிரோட இருக்காங்களா செத்துட்டாங்களா அப்படிங்கிற விஷயம் கூட தெரியல. அப்படியே நம்ம நகரத்தை காட்டினா வந்துட்டு ஹீரோனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு பொண்ணு வரும்ல, அந்த பொண்ணு ஹீரோயினோட ட்ரெஸ்ஸையும் ஹீரோவோட ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே ஒரு சும்மா ஒரு பிச்சைக்காரனுக்கு தூக்கி போடுற மாதிரி அங்கே தெருவில் தூக்கி போடுறாங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற பிச்சைக்காரங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிற நேரம் இன்னொருத்தர் யாரோ தொப்பி போட்டுட்டு வந்துட்டு ஒரு பன்னு கடனாக கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அது வேற யாருமே கிடையாது, நம்ம ஜென்ரல் காய் தான் வந்து கேட்குறாரு. அப்படி கேட்டுட்டு இருக்க அதே நேரம் ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவுக்கு ஒரு பதக்கம் மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பா. அது வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும். அதுக்காக அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அதை போயிட்டு அவர் கேட்குறாரு ஹீரோவுக்கு அதை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவரை போட்டு அடிக்கிறாங்க. அப்படி அடித்து கொஞ்சமாக காயமாகுது. அங்கேருந்து ஒரு பிரெட்டையும் திருடிக்கிட்டு அப்படியே அந்த காயத்தோடையே தப்பிச்சு எங்கே போகிறாருன்னா இப்போ ஹீரோ இருக்கிற இடத்துக்கு தான் போகிறாரு. ஹீரோ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கானா, அங்கே ஏற்பட்ட வெடி விபத்தில் அவனோட கண்ணு ரெண்டுமே போயிடுச்சு. காயம் வந்தானே, அது நீங்கள் தானா நீங்கள் தானா? நான் தான் நான் தான், கவலைப்படாதீங்க, நான் தான், பயப்படாதீங்க, உங்களுக்காக சாப்பிட பிரெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ப்ரெட்டை கொடுக்கும்போது அவள் அவ்வளோ பசியில் சாப்பிட்றாத, உங்களை இப்படி பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கணும், உங்களையும் நான் அவங்களையும் காப்பாற்றிருக்கணும், உங்களுக்காக ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவங்க உங்களுக்காக கொடுத்த காதல் பரிசு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு அதை கொடுக்கும் பொழுது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல. ஆமாம், என்னால் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, எனக்கு இது தேவை தான், எனக்கு இது தேவையான ஒன்று தான், நான் அதிகாரம் இருக்கிறதால நான் ரொம்ப ஆடிட்டேன்னு சொல்கிறேன், அது எனக்கே புரியுது, என்னோடய வாழ்க்கை இப்படி தான்னா அது இப்படி தான் முடியும்னா அவள் உயிரோட இருக்காளா என்னன்னு கூட எனக்கு தெரியல, இல்லை அவங்க உயிரோட தான் இருப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அவங்களை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வரேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறது தான் என்னோட கடமை அப்படிங்கிற மாதிரி ஜென்ரல் காய் அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோட நாடு அவன்கிட்ட இல்லை, ஹீரோவே தரமறைவாக இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த
வடக்கு நாட்டு இளவரசர், அதாவது ஹீரோனுக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த இளவரசருக்கு போகுது. இப்போ நம்ம இராணுவம் அங்கே இருக்குது, ஆனால் ஹீரோ இல்லாமல் அதை வழி நடத்தி அவங்கள தாக்க முடியாது, ஹீரோ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்க வந்துட்டு அவங்க அண்ணன் கூட தான் இருக்கா. அப்போ தான் அவங்க அண்ணன் ஒரு உண்மையை சொல்கிறாங்க, நம்ம அப்பாவை கொன்னது கண்டிப்பாக ஹீரோவாக இருக்க முடியாது, ஏன்னா அந்த படையில் ஒருத்தனை பார்த்தேன், இப்போ ஆக்கிரமிச்சிருக்க அந்த இளவரசர் தான், அதாவது உன்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ண போனோம்ல அவனோட ஆள் தான் நம்ம அப்பாவை கொன்னான், அவனை நான் அன்னைக்கு உயிரோட பார்த்தேன், அவனை பார்த்தேன் அப்படிங்கிறப்ப ஹீரோயினுக்கு அப்போ தான் என்ன நடக்குது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது புரியுது. அப்போ ஹீரோ எந்த விதத்துலையும் அவன் தப்பு பண்ணல, அவன் உண்மையை தான் சொல்ல வந்திருக்கான், நான் தான் அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு முதல் முறையாக ஹீரோவை பற்றி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறா. கட் பண்ணி நம்ம ஜென்ரல் காயும் ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. அவர் வந்துட்டு அந்த பதக்கத்தை எடுக்கிறதுக்காக அடி வாங்கியிருப்பார்ல, அந்த காயம் கொஞ்சம் வலுவாக அவருக்கு விழுந்திருக்கு. அவருக்கு அதனால உடம்பு சரியில்லாமல் போகுது. ஆனால் இந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு ஹீரோ இருந்துட்டு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா ஜென்ரல் காய்? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கே பத்திரமா இருங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த விஷயத்த கூட ஹீரோகிட்ட காமிக்காமல் அவர் அங்கே இருந்துட்டு வெளியில் போயிட்டு எப்படியாவது ஹீரோவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வெளியில் போகிறாரு. ஆனால் அவர் வெளியில் போகிற நேரம் அங்கே இருக்கிற படையாட்கள் எல்லாம், அதாவது இப்போ இருக்கிற அந்த இளவரசரோட படையாட்கள் எல்லாம் ஹீரோ இருக்கிற இடத்துக்குள்ளே போக பார்க்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உடனே அவர் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நீங்கள் ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க அநியாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கத்துன உடனே அவரை ஃபாலோ பண்ணி எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி போக ஆரம்பிச்சோடனே அவரை போட்டு எல்லாமே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவர் ஜென்ரல் காய் அப்படின்ட்டு. உடனே அவரை கைது பண்ணி கூப்பிட போனோம், இவனுக்கு தெரிய ஹீரோ எங்கே இருக்கான் அப்படின்ட்டு அவர் லாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவர் அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்களை காப்பாற்றுறது நானாக மட்டும்தான் இருக்கும், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு அவர் வச்சிருக்க ஒரு சின்ன கத்தி எடுத்துட்டு அங்கே இருந்த படை வீரர்களோட சண்டைக்கு போகிறாரு. அவர் முன்னாடியே காயம் பட்டு இருக்கிறதாலையும் அவங்க நிறைய பேர் இருக்கிறதாலையும் அவரால் அதை சமாளிக்க முடியல. அந்த இடத்துலயே அவர் கொல்லப்படுறாரு. இந்த விஷயத்தை கொண்டு இப்போ இருக்கிற அந்த இளவரசர்கிட்டையும் அந்த லேடிக்கிட்டையும் சொல்கிறாங்க, ஓ அந்த ஆள் செத்துட்டானா, அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்ல நடுவீதியில் கொண்டு அவனை எரிங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற அரசை எதிர்த்து பேசுகிறவனுக்கு இதுதான் நிலமை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஏரியா ஃபுல்லாக பரப்புங்க. அப்படி ஹீரோ எங்கேயாவது ஒளிஞ்சிருந்தான்னா நம்மளை பழி வாங்கிறதுக்காவது அங்கேருந்து வெளியில் வருவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அதை பண்ண உடனே ஹீரோவும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறான், ஜென்ரலுக்கு என்னாச்சு அவர் இன்னும் வரலையே அப்படின்ட்டு. அவன் அங்கே இருக்கிறப்ப இந்த நியூஸை கேள்விப்பட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறான். ஆனால் அவனால் இப்போ எதுவுமே பண்ண முடியாத நிலமை. அவன் பசிக்க ஆரம்பிக்குது அவனுக்கு. அங்கேருந்து வெளியில் சாப்பாடை தேடி போக ஆரம்பிக்கிறான். போயிட்டு இருக்கும்போது ஒரு பன்னு கடையை வாசனையை வச்சு அந்த பன்னு கடைக்கு போயிட்டு பண்ணை திருட வந்துட்டான்னு நினச்சி அவன் ஹீரோவை போட்டு அடிக்கிறான். அப்படி அங்கே இருக்கிற பண்ணெல்லாம் செதறி விழுறப்ப அந்த பன்னில் ஒன்று எடுத்து சாப்பிட்டு இருக்கான். அங்கே இருந்து ஹீரோயின் அப்போ தான் அங்கே மாஸ்க் போட்டு வரா. அப்படி அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறது ஹீரோ தான் அப்படின்னு பார்த்த உடனே அவளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. கண் கலங்கிடுறா. தன்னால தான் இப்படி ஒரு நிலமை அப்படின்ட்டு, எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க ஹீரோவை. அங்கே இருந்துட்டு ஹீரோயின் தான் காப்பாற்றி கூப்பிட்டு போகிறா. ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் ஹீரோ கேட்குறான், நான் எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு. நீ யார், எனக்கு ஹெல்ப் பண்ணது யார், தயவுசெய்து பேசுங்க அப்படின்னு கேட்குறான். ஆனால் ஹீரோயின் இப்போ பேசுனானா தெரிஞ்சிரும்ல. அதனால அவன் என்ன பண்ணுறான்னா, அவள் பேச தெரியாத மாதிரி அவனோட கையில் எழுதி காமிக்கிறா, நானும் ஒரு ஏழை பெண் தான் அப்படிங்கிற மாதிரி. சரி, எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு நீங்கள் பாரமாகிட்டாலும் உங்களுக்கு நான் பாரமாயிட்டாலும் அது பிரச்சனை தான், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கிளம்புறப்ப அவள் இழுத்து பிடிச்சி நானே உங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் எங்கேயும் போக வேணாம், இது யாருக்குமே தெரியாத இடம்தான் அப்படிங்கிற மாதிரி அவள் அங்கே கையில் எழுதி காட்டுறா. ஆனால் அவன் ஒரு விஷயம் அப்போ சொல்கிறான், உங்கள் செயலெல்லாம் என்னை ஒருத்தர் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னோடனே யார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அது உங்கள்கிட்ட சொல்லணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அங்கே மழுப்பிடுறான். அப்புறம் ஹீரோவை பார்த்துக்கிறது, அவனுக்கு தேவையானது எல்லாமே செய்கிறது, இந்த மாதிரியே ஹீரோயின் பண்ணிகிட்ருக்கா. ஒரு கட்டத்தில் ஹீரோ பக்கத்துலேயே படுத்து தூங்குறப்ப அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த பொண்ணோட முகத்தை தொடலாம் அப்படின்னு நினைக்கிறான் போகிறான். ஆனால் ஹீரோயின் நினப்பு வந்துட்டு வேணாம் அப்படின்னு கையை எடுக்கிறப்ப அவள் அப்படியே தெரியாமல் அந்த கை மேலே படுத்துடுறா. கை மேலே படுத்த உடனே அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது இது ஹீரோயின் தான் அப்படின்னு. அவனும் அப்படியே ஒவ்வொரு விஷயமா ஹீரோயினை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கான். இதை கேட்ட உடனே அந்த பொண்ணு அப்படியே கேட்க ஆரம்பிக்குது. அதாவது வேற ஒரு பொண்ணாக இருந்தால் கேட்கணும்ல, அந்த மாதிரி அந்த பொண்ணு அவ்வளோ அழகா அவ்வளோ நல்லவளா அப்படிங்கிற மாதிரி இவனே கையில் எழுதி கேட்குறா. ஆமாம், அவ ரொம்ப ரொம்ப நல்லவ, ஆனால் என்ன காதலிச்சு தப்பு பண்ணிட்டா, நான் தான் ரொம்ப கொடுமையானவன், ஒரு புறாவை ஒரு கூண்டில் அடைச்சி வச்சு பறக்க விட்டா அது என்னை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயத்திலேயே இவ்வளோ நாள் அதை நான் கொடுமைப்படுத்திட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணி இங்கே சொல்லிட்டு இருந்தோன்னே இவ அங்கேருந்து வெளியில் போயிட்டு என் மேலே இவ்வளோ லவ் வச்சிருந்தியா நீ அப்படின்னு உன்னை நானே குத்திட்டேனே அப்படிங்கிற மாதிரி அவன் அங்கே ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. ஏன்னா ஹீரோ எந்த ஒரு தப்பு பண்ணல அப்படிங்கிறது இப்போ ஹீரோனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால கொஞ்ச நாள் போகுது. திடீர்னு அங்கே படை வீரர்கள்லாம் அந்த வீட்டை தேடி சர்ச் பண்ண வந்துடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னா, முதல் முறையாக ஹீரோயின் பேசிட்டு கரெக்டாக ஹீரோவும் அவளும் கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க. ஹீரோவுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுது இது ஹீரோயின் தான் அப்படின்ட்டு. வீரர்கள்லாம் அங்கேருந்து போனதுக்கு அப்புறம் ஹீரோயின் போயிட்டாங்களா அப்படின்னு போய் பார்த்துட்டுருக்கா. ஹீரோ பின்னாடியிலேருந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, நீ என்னை விட்டு போகாத, நீ தான் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ என்னை விட்டு போகாத போகாத அப்படிங்கிறப்ப நீ தான் என்னை மன்னிக்கணும், எதை தப்புக்கு நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துறேன் காயப்படுத்துகிறேன், ஏய் அப்படிலாம் சொல்லாத, 3 வருஷம் நான் உன்னை படுத்தின கஷ்டம் இருக்குது, அதையும் தாங்கிட்டு என் கூட இருக்குன்னு நீ நினைக்கிற பத்தியா, அப்போ நீ என் மேலே எவ்வளோ லவ் வச்சிருப்ப அப்படின்னு இந்த இடம்தான் கொஞ்சம் ட்ராமாவிலேயே அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு இடமா இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே வாழலாம் அப்படின்ட்டு ஒரு கொஞ்ச காலம் வாழ்வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குள்ள ரொமான்ஸு அப்படி இப்படின்னு எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹீரோட கண்ணு தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுதான் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் இருந்துச்சு. உண்மையிலேயே அதுக்கப்புறம் ஹீரோவுக்கும் கண்ணு தெரிஞ்சிருது. இன்னொன்று வந்துட்டு மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக படை வீரர்கள் கண்ணில் மாட்டிடுறா. அவளை கைது பண்ணி கூப்பிட்டு போயிட்டு அந்த இளவரசர் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. ஓ, கடைசியாக நீ வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டியா? ஆ சூப்பர். என்ன நீ நினச்ச, ஹீரோவுக்கு தான் எல்லா சம்மந்தமும் இருக்குன்னு நினச்சியா? ஆனால் அவளை ஃபேவ் பண்ணதே நாங்கள் தான் தெரியுமா? உங்கள் அப்பாவோட சாவில் என்னோட ஆள் தளபதி தான் இருக்கான். ஆனால் அதை உன்னால் கண்டுபிடிக்க முடியல பார்த்தியா? அவனை நீ ரிவெஞ்ச் எடுத்துக்கிட்டு இருந்த. சரி சரி, இவளை சீக்கிரம் பார்த்துக்கிட்டே இருந்தா மறுபடியும் இவளை தூக்கிட்டு போக தோணும், இவளை கொண்டு போய் அடைங்க, இவளை வச்சு ஒரு பிளான் போட வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறான். அந்த லேடி வந்த உடனே அவன் என்ன சொல்றான்னா, இப்போ இவ நம்ம கிட்ட மாட்டியிருக்க ஒரு இறை, இவளை வச்சு நம்ம ஹீரோவை வர வைக்கலாம், அப்படி வர வைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் ஏதோ சொல்கிறான். அங்கே பார்த்தா ஹீரோ வந்துட்டு பதறிக்கிட்டு இருக்கான், ஹீரோனை என்ன காணும் அப்படின்னு. ஹீரோயினை பிடிச்சிட்டாங்கிற நியூஸும் அவனுக்கு தெரிஞ்சிருது. அதனால என்ன பண்ணுறான்னா, நைட்டோட நைட்டாக அரண்மனைக்குள்ளே பூந்து அங்கே இருக்கிற காவலாளிகள் எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு ஒரு இடத்துல போயிட்டு ஒளிய போகிறப்ப அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம குயி. நீயா நீயா நீ இவ்வளோ நாள் எப்படி இருந்த, எங்கே இருந்த அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றாய்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோட அசிஸ்டன்ட் தான் அங்கே தான் வேலை செஞ்சிட்டு இருக்கான். அவன் வந்தோடனே கண்டிப்பாக நம்ம ஹீரோயினை காப்பாற்றியே ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிட்டு இருக்கும்போது குய் ஒரு விஷயத்த சொல்கிறான். நம்ம 3 பேர் சேர்ந்து மட்டும் இந்த விஷயத்த நம்ம பண்ண முடியாது, அதுக்கு ஒரு படை வேணும், அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணியே ஆகணும், இல்லை நான் அவளை போய் காப்பாற்றணும், லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காத, நம்ம இப்போ போனால் நம்ம தோற்றுருவோம், நம்மளும் மாட்டிப்போம், ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்க நேரம் அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, ஹீரோயினோட அண்ணன் இருக்கான்ல, அவன் வந்துட்டு வடக்கு இளவரசரை பார்த்துட்டு ஹீரோயின்ட்ட ஒரு பதக்கம் கொடுத்து அமைச்சிருப்பான் அந்த வடக்கு இளவரசர், உனக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி வேணாலும் என்கிட்ட கேளு அப்படின்ட்டு அந்த பதக்கத்தை கொடுத்து உதவி கேட்க சொல்லியிருப்பா. அந்த படையை இப்போ கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த கெட்ட இளவரசர் என்ன பண்ணுறான்னா, இவங்களுக்கு எப்படியாவது இன்னும் ஹீரோவை வெறுப்பேற்றணும், அப்போதான் அவன் கூட்டுலேருந்து வெளியில் வருவான்ட்டு உன் கூட ஒரு டீல் போட நான் ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு ஹீரோயின்ட்ட போயிட்டு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு விஷயம் நடக்கும், அது இல்லாமல் நீ இந்த சிட்டிக்கு மறுபடியும் நீ மேடம் ஆயிடலாம், அப்போ நான் ஒரு விஷயம் கேட்பேன் அப்படின்னு ஹீரோயின் ஒரு விஷயம் கேட்குறான். என்னன்னா, என் அப்பாவை கொன்ன, அதாவது உன்னோட தளபதி, அவனோட உயிர் என் கையில் போகணும். ஐயோ அவன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பனாச்சேப்பா, எப்படி? சரி சரி நான் அவனை விட்டு தரேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்த வெளியில் அறிவிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோவுக்கெல்லாம் பற்றிக்கிட்டு வருது. அங்கே இருக்கிற நாட்டு மக்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிற நிலமையில வெளியில் போகிறப்ப கரெக்டாக ஹீரோ அவனோட படையை கூப்பிட்டு வந்துடுறான். அதுவும் வடக்கு இளவரசர் நம்ம குயி, அதுக்கப்புறம் ஹீரோ ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. என்ன பண்ணுறான்னா ஹீரோயின் கழுத்தில் கத்தி வச்சுட்டு, பாப்பா பாப்பா எவ்வளோ ஆர்வம், அவ்வளோ லவ்வா உங்களுக்குள்ள, சரி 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 இங்கே பாரு, நமக்காக நம்ம ரெண்டு நாட்டு மக்களும் அடிச்சுக்கிறானா, ஓ நியாயம் பேசுறியோ, சரி சரி சொல்லு சொல்லு, நீயும் நானும் 1 1 1 போட்டுப்போம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளானை மாற்றிப்போம் அப்படிங்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இடத்தோடனே நம்ம ஹீரோ அடி வாங்குறான். ஏன்னா இவ்வளோ நாள் பயப்புல கண்ணு தெரியாமல் இருந்தான்ல. அதுக்கப்புறம் அவன் சுதாரிச்சுட்டு வச்சு வெளாசு வெளாசுன்னு வெளாசுவான் பாருங்க, செம்மையாக இருக்கும். அப்புறம் அவனை ஜஸ்ட் அவனோட படை வந்துட்டு என் வில்லனோட படையை அழிக்கும்போது அப்படியே ஹீரோயினோட கட்டி பிடிச்சி நிற்பான் பாருங்க, ரத்த கலரியோட. என் ஆணவம் எனும் கோட்டைக்குள் அவளை அடைக்க நினைத்தேன். நினைத்தால் அவள் பறப்பது எனக்கு கஷ்டம் என. ஆனால் அவள் என்னை விட்டு பறந்து விடுவாளோ என்ற பயத்தில் அவள் கைகளுக்கு விலங்கு போட்டேன். ஒரு காதலன் செய்யாததையும் வருடங்கள் பின்னோக்கி சென்றது அவள் ஞாபக. என் காதலை புதுப்பிக்க நினைத்து என் கண்களை இழந்தேன். அரவணைப்பில்லாத அந்த நேரத்தில் அன்றில் பறவை என்னை அணைத்து கொண்டது. அந்த பறவையோ நான் அடைத்து வைத்த பறவை என்று தெரிந்த பிறகுதான் தெரிந்தது. என் கண்களால் இந்த உலகை நான் பார்க்காவிட்டாலும் என் உள்ளத்தை அவள் பார்த்து விட்டாள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ட்ராமா ஒரு ஹாப்பி எண்டிங்கோட முடிஞ்சிச்சு. நிறையா சப்ஸ்கிரைபர், அதாவது ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ராமா எல்லாம் ஒரே ஸ்டோரி லைனில் இருக்குது, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட ட்ராமா வேணும் அப்படிங்கிறத மறுபடியும் ஒன்ஸ் அப்பான் அ டைம் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எஃபெக்ட் போட்டு பண்ணி அது சரியாக ரீச் கிடைக்கலனா எனக்கு ஒரு மோட்டிவாகவே இருக்காது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் தான் என்னோடய மோட்டிவ், அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.